அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து இனிப்பு மூலமாக ஒருத்தரை வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. இதற்காக நீங்கள் ஸ்வீட்டு கடைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் சர்க்கரை. வெள்ளை வெள்ளைச்சீனின்னு சொல்லுவாங்க. சர்க்கரை இருந்தால் போதும், ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட போதும். ஈஸியாக நீங்கள் விரும்பும் நபரை எளிதாக வசியம் செய்து விடலாம். கண்டிப்பாக அவர்கள் நீங்கள் கொடுக்கும் அந்த சாப்பிட்ற பொருள் வந்து சாப்பிட்றவங்களாக இருக்கணும். அப்போ தான் இதற்குண்டான பலன் கிடைக்கும். அவங்க வெளியூரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க, நான் என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்க இதை முயற்சி பண்ண வேண்டாம். நான் கொடுத்தா சாப்பிடுவாங்க, என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க அப்படின்னு முடிகிறவங்க, இந்த வேலையை செஞ்சு முடிக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த பதிவு உதவிகரமாக இருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தான் கொடுத்தாகணும்னு கிடையாது, வேறொருத்தர் மூலமாக கூட நீங்கள் கொடுக்கலாம். இது நல்ல விஷயத்துக்காக மட்டுமே பயன்படுத்தணும். தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணக்கூடாது. அதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். சீனி வந்து எதில் வேணும்னாலும், சர்க்கரை எதில் வேணும்னாலும் கலந்து கொடுக்கலாம். இனிப்பு வகைகளில் புளிப்பான எந்த ஒரு பொருளையும் கலந்து கொடுக்காதீங்க, அது பவர் போயிடும். இனிப்பு வகை பால், டீ, காஃபி இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸில் பழரசங்களில் கலந்து கொடுக்கலாம். இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, நேரம் எதுவும் கிடையாது. ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு பேப்பர்லேயோ அல்லது ஒரு தட்டுலேயோ வச்சுக்கோங்க. வெறும் தரையில் உட்காராதீங்க. ஏதாவது ஒரு பெஞ்சு மேலேயோ பாய் போட்டோ உக்காருங்க. நின்றுக்கிட்ட கூட பண்ணலாம். இப்படி பண்ண அப்புறம் நீங்கள் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை இறைவனை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு இந்த வசிய முறை எனக்கு வெற்றியை தரணும், தோல்வியை தரக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த மந்திரத்தை வந்து இரநூறு முறை நீங்கள் சொல்லி அந் மறுபடியும் இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சர்க்கரையில் மூணு வாட்டி ஊதி விட்டுட்டு நீங்கள் விரும்பும் நபருக்கு சாப்பிட கொடுத்துட்டிங்கனாக்கா அவங்க நிச்சயமாக உங்களுக்கு வசியமாக இருப்பார்கள். ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இப்போது இதற்குண்டான மந்திரத்தை நாம் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இது வந்து தனிமையான ஒரு இடத்துல உட்காந்து பண்ணணும், யாரும் பார்க்குற மாதிரி பண்ணக்கூடாது, ரகசியமாக பண்ணணும். நீங்கள் பண்ண போகிற இந்த வசிய முறையை யாருக்கிட்டையும் சொல்லவும் கூடாது. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த வசிய முறையை கையாளுங்க. இப்போது இதற்கு உண்டான மந்திரத்தை, ஒருவரி மந்திரத்தை, பவர்ஃபுல்லான மந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்க்கலாம். யா லத்தீஃபு, இந்த மந்திரத்தை தான் நீங்கள் இரநூறு முறை சொல்ல போகிறீங்க. யா லத்தீஃபு, யா லத்தீஃபு அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். பண்ணி முடித்த அப்புறம் சர்க்கரையில் இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் சர்க்கரையில் மூன்று வாட்டி ஊதி விட்டுட்டு அதை அவங்கள சாப்பிட கொடுத்துட்டிங்கனாக்கா போதும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. காதலன் காதலி உண்மையாக காதலிக்கிறவங்க இந்த கையா இதை கையாண்டா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.
மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை நன்றி, வணக்கம்.